ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் உடம்புக்கு ஆரோக்கியமான சத்தான பாசிப்பருப்பு உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வர எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதில் நாம் கொஞ்சம் கூட எண்ணெயோ நெய்யோ சர்க்கரையோ சேர்க்கல. டயட் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சத்தான ஒரு ரெசிபி. ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இது மாதிரி ஈவினிங்கில் செஞ்சு கொடுங்க, அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் எல்லாருக்குமே வாரத்தில் ரெண்டுலேருந்து ஒரு 3 நாளைக்கு செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் 1 கப் அளவுக்கு பச்சை பயிரை எடுத்துக்கலாம். நல்லா தோல் நீக்காமல் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். எல்லா பக்கமும் வறுபடணும். அதை கைவிட்டோம் அப்படின்னா 1 2 வறுபடாமல் இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா பச்சை வாசனையோடு இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா வறுபடுற அளவுக்கு கிளறி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், சூப்பராக வறுத்தெடுத்தாச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம எந்த கப்பில் பாசிப்பருப்பு அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் பாசிப்பருப்புக்கு 3 கப் தண்ணி சரியாக இருக்கும். இதில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதை அப்படியே சிம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இதை நம்ம குக்கரில் வைக்கலாம். பட் ஆனால் குக்கரில் வச்சோம்னா ரொம்ப குழஞ்சிருச்சுனாலும் உருண்டை பிடிக்கிறதுக்கு குழ குழன்னு நல்லா வராது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா நம்ம அப்பப்போ எடுத்தும் பார்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ தண்ணி ஓரளவுக்கு கம்மியாக ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அது வெந்திருக்கா என்னங்கிறது தெரியும். இங்கே பாருங்கள், பாதி அளவுக்கு வெந்திருக்கு. ஸோ இன்னும் நம்மளுக்கு நல்லா வேகணும். அதே மாதிரி தண்ணியும் நல்லா ட்ரை ஆகணும். இதில் இருக்க தண்ணியே போதும். இப்போ தண்ணி ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இது நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. நல்லா ஆறட்டும். நல்லா ஆறிடுச்சு. இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இதை நான் ஒரு 2 டைமாக போட்டு மிக்சி ஜாரில் மாற்றி அரைக்க போகிறேன். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு இல்லை, ஒரு முக்கால் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்க மாதிரி. இப்போ நம்ம அரைச்சதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ செகண்ட் டைமும் நம்ம அரைச்சாச்சு. மீதி இருக்கிறதையும் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கொரகொரப்பாக இருக்கணும்.
இதில் 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் வெல்லம் சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா நல்லா நைஸாக பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதே குக்கரில் நம்ம வேக வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்காது, ரொம்ப குழ குழன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம கடாயிலே வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் தேங்காய் வெல்லம்லாம் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா டைட்டாக இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க இது செய்கிறது. பாருங்கள், உருண்டை இப்போ ரெடி ஆகிடுச்சு. பாசிப்பருப்பு உருண்டை. இதில் நிறைய நார்ச்சத்தும் ப்ரோட்டீனும் இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கெல்லாம் இதை மாதிரி அடிக்கடி செஞ்சு கொடுங்க. எல்லாருக்குமே சேர்த்து செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. இதே மாதிரி மீதி இருக்க எல்லாத்தையும் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு சுவையான மணமான பாசிப்பருப்பு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உடனே உங்களுக்கு வரும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி.